Hi friends, this Akila from Agam Divine பாயிண்ட்ங்க. வீக்கெண்டோட special offer நம்ம பொங்க பானையோட பார்க்கலாங்க. சோ இன்னைக்கு புக் பண்றீங்கன்னா பொங்க பானை கிஃப்ட் கொடுக்க போறோம். சோ யார் யாருக்குமே பொங்க பானை வேணுங்கிறவங்க புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. கிஃப்டா பேமெண்ட் பண்ண வேண்டாம், கிஃப்டா நீங்க வாங்கிக்கலாம். சோ இவங்க எவ்வளவு தெரியுங்களா? இவங்களோட ஆஃபர் 2599ங்க. இவங்க ஆஃபர் 1999. தனியா பானை வேணும்னாலும் இப்படி நீங்க பேமெண்ட் போட்டு வாங்கிக்கலாம். இல்ல மேம், நான் sengarungali வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன் மேம் அப்படின்னா டெஃபினட்டா புக்கிங் போடுங்க. இந்த வார வீக்கெண்ட்லயே முடிச்சிருவேன் இந்த ஆஃபர், அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன். என்னன்னா நம்ம கிட்ட செங்கருங்காலிக்கு ஹியூஜ் பவர்ஸ் இருக்கு. நான் போட்டுருக்கிறது உங்களுக்கு sengarungali தான். அப்படி ஒரு பவர் இருக்குங்க, சரிங்களா? sengarungali இன்ஸ்டன்ட் பவர் 48 நாளே உங்களுக்கு ரிவ்யூஸ் தெரிஞ்சிரும், வேற லெவல்ல இருக்கும். சோ இவங்களோட பிரைஸ் 5999 மேம். தோசம் கழிச்சு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? வித்தவுட் கப்பு 6 mm 26 இன்ச் இருக்காங்க, நல்ல ஒரு லென்த். சோ சரிங்களா? sengarungali malai pure silver 92.5 ma'am. இவங்களை புக் பண்றீங்கன்னா இன்னைக்கு offer price only 5599. So இவங்களுக்கு கிஃப்ட் பாத்தீங்களா, காமிச்சிருமா பக்கத்துல எவ்வளவு பெருசு தெரியுதுங்களா? சோ இவங்க ஒரு கிலோ வேகிறவங்க, இவங்க 2 கிலோ அரிசி வேகிறவங்க. சோ 5999 நீங்க புக் பண்ணும்போது நல்ல ஒரு பொங்கல் பானை. நாங்க எங்க பேஜ்ல செக் பண்ணுங்க, 1999க்கு நாங்க கொடுத்துருக்கோம் இந்த ஃபுல் செட், இந்த கரண்டி அண்ட் then இந்த கண்ணு தட்டு. சோ இது எல்லாம் இந்த ஃபுல் செட் 1999க்கு நாங்க இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். இதவே நான் உங்களுக்கு கிஃப்டா கொடுக்கலன்னா பாத்துக்கங்களேன், வெறும் 5599 ரூபாய் பிளஸ் 2 kgக்கு ஷிப்பிங் மட்டும் போட்டுக்கோங்க. ஹியூஜ் பினான்சியல் growth இருக்கா இல்லைன்னு என்ன பார்த்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. பயங்கரமான பணவரவை மிகுதிப்படுத்தும் sengarungali. யூஸ் பண்ணிட்டு எனக்கு ரிவ்யூஸ் கொடுங்க. ஹியூஜ் ரிவ்யூஸ் எனக்கு இருக்கு. உங்களோட உடம்புல எந்தவித ப்ராப்ளம் இருந்தாலும், எந்தவித நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தாலும், எவ்வித தடை இருந்தாலும் நீக்கி கொடுக்கிற தன்மை செங்கருங்காலிக்கு இருக்கு. டப்புனு புக்கிங்க போட்டு பொங்கல் பானையோட என்ஜாய் பண்ணுங்க. இந்த உலகத்திலே யாருனாலும் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுக்க முடியாது, நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த பானையோட பிரைஸே இன்னைக்கு என்னோட பேஜ்ல செக் பண்ணுங்க, 1999க்கு கொடுத்துருக்கேன். இவங்களோட பிரைஸ் 5599ங்க. சோ அப்போ நீங்க 5599ல 2000 ரூபாய் மைனஸ் பண்ணுங்க. அப்போ 3999 தான் உங்களோட செயினே. பாத்துக்கோங்களேன், வேற லெவல்ல கிஃப்ட் வேற லெவல்ல வருதுல. 3999. ஆமா, 5599. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்ப பிரைஸ் 5599. சோ இன்னைக்கு வாங்குறீங்க அப்படின்னா 5999, ஓகேங்களா? 5599 கொடுத்துருக்கோம். சோ அதுல 2000 போயிடுச்சுன்னா இவங்களோட பிரைஸ் வெறும் 3599 தான். டப்புனு புக்கிங் போடுங்க, ஓகேங்களா? மேம் எனக்கு கிஃப்ட் எதுவும் வேண்டாம் மேம், மாலை மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னா நோ இஷ்யூஸ் மேம். நீங்க 4599 போட்டுட்டு நீங்க மாலை மட்டும் வாங்கிக்கங்க.
சூப்பரா டூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்க. டக்குனு ஒரு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மேம், எனக்கு வித் கப்போட வேணும் மேம் அப்படிங்கிறீங்களா? 8000 rupees ma'am. With கப்புடைய sengarungali malai, mixed மாலை ரெண்டுமே 8000 ருபீஸ் தான். செம்மையா இருக்கும். செங்கருங்காலி க்ளோஸ்அப்ல காமிப்பா. செங்கருங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்ணி போடும்போது வேற லெவல் ஹியூஜ் பவர் இருக்குங்க. அப்படி கருங்காலியும் செங்கருங்காலியும் ஈர்ப்பு தன்மை மல்டிபிளா கிடைப்பாங்க. சோ இவங்களோட பிரைஸ் 8000 rupees with cup 8 mmங்க. So இவங்கள வாங்கும் போது 2599 வர்த் இருக்க நம்மளுடைய இந்த பொங்கல் பானை கிஃப்ட்டுங்க. சோ இந்த பொங்கல் பானையை கிஃப்டா கொடுக்குறோம். 2 கிலோ அரிசி வேகக்கூடியது 2599. சோ உங்களுக்கு கரண்டி, இந்த தட்டு இதோட கிஃப்டா கொடுக்குறோம். சோ இவங்களோட பிரைஸ் என்ன தெரியுங்களா? சோ இவங்களோட பிரைஸ் இன்னைக்கு புக் பண்றீங்க அப்படின்னா செமையான ஒரு ஆஃபர் பிரைஸ் கொடுக்குறேன் மேம். டப்புன்னு புக் பண்ணிக்கோங்க. யாருக்கு வேணுமோ இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. பிரைஸ் சொல்லிடுறேன் பாருங்க. டப்பு டப்பு 8000 ருபீஸுங்க. ஓகேங்களா? 8000 ருபீஸுங்க. 8000 தான் மேம். 8000 ருபீஸ் இன்னைக்கு புக் பண்றீங்கன்னா ஒன்லி 7499. 3 கேஜிக்கு உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்துடும். 7499, 7499 ரூபாய்க்கு இந்த 2599 வர்த் இருக்க பொங்கல் பானை கிஃப்ட்டுங்க. மேம், எனக்கு கிஃப்ட் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறவங்க எவ்வளவு பேமெண்ட் போடுறீங்கன்னா, எனக்கு கிஃப்டே வேண்டாங்கிறவங்க 6599 போட்டு வாங்கிக்கோங்க. 6599 ரூபா போட்டு நீங்க இந்த மாலையை வாங்கிக்கலாம். கிஃப்ட் எதுவும் வேணாங்கிறவங்க. Booking number 9344688999. செம்மையான ஒரு ஹியூஜ் ஆஃபர் பொங்கலுக்கு கொடுத்துருக்கேன். டப்பு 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 டப்புன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. பொங்கல் பானை தனியா இந்த செட்டு வேணாலும் இவங்க 1999, இவங்க 2599. மேம், மாலையோட செட்டு கிஃப்டோட வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த மாலைக்கு இந்த பானை, வித்து கப்புக்கு இந்த பானை. சோ இவங்களோட பிரைஸ் 5499. இவங்களோட பிரைஸ் 7499. டப்புன்னு ஒரு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க, 2 கேஜி ஷிப்பிங்ஸோட. Love you all. Be positive, be happy. Thank you.